ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கொடை மிளகாய் பொரியல் வந்து பார்க்க போகிறோம். அதாவது கேப்சிகம் வந்து ஒரு 1/4 கேஜி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒன்று நறுக்குனது, தக்காளி ஒன்று நறுக்குனது எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்க வந்தாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு வானலில். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம்.
நம்ம
வெங்காயம் போட்டதுமே கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கல் உப்பு வந்து நம்ம சேர்க்கக்கூடாது, பொடி உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால் பொடி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சு தக்காளி இதோடு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு, சுருண்டு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச இந்த குடமிளகாய் இதோடு சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக வந்து சாம்பார் பொடி உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி வந்து இதோடு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு இதோடு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இதில் வந்து நம்ம தண்ணிலாம் வந்து விடக்கூடாது. பாருங்க, இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஸ்டவ் வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. பாருங்க, ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் மிடில மிடில இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கணும். தண்ணிலாம் விட வேண்டாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு கழித்து கலந்து விட்டோம்னா நல்லா அது வதங்கி வந்துடும். அவ்வளோ, திரும்ப மூடி வச்சிடலாம். பாருங்க, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நம்ம. பாருங்க, நல்லா அடங்கிடுச்சு உள்ளார. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு இன்னமும் வேகணும், இன்னும் கிறிஸ்பியாக வரணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் விடலாம். ஆனால் இதுலேயே நல்லா வெந்துருச்சு பாருங்க, தண்ணியே விடலை, ஆனால் சூப்பராக வந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சூப்பராக கொடமிளகாய் வந்து பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லா இருக்கும். நீங்க thank you.